ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC 2024 கேட்கப்பட்ட ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். முட்டைகள் நிரம்பிய ஒரு கூடையில் இருந்த 20% முட்டைகள் உடைந்து விட்டது. 25% முட்டைகள் விருந்தினர்களுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டது. மீதம் இருந்த 22 முட்டைகள் குடும்ப உறுப்பினர்களால் உண்ணப்பட்டது எனில் கூடையில் இருந்த மொத்த முட்டைகளின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் பார்க்கறதுக்கு கஷ்டமாக தெரியுற மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிள். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, மொத்த முட்டைகள் கேட்டிருக்காங்க. இதை பாருங்க, ரெண்டையும் சதவீதத்தில் கொடுத்துருக்காங்க. 20% முட்டைகள் உடைந்து விட்டது, 25% முட்டைகள் விருந்தினருக்காக ஒதுக்கப்பட்டது. இது வந்து எண்ணிக்கையில் கொடுத்துருக்காங்க. 22 முட்டைகள் குடும்ப உறுப்பினர்கள் சாப்பிடப்பட்டது. அப்போ மொத்த முட்டைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது ரெண்டு வந்து சதவீதத்தில் கொடுத்துருக்கிறதுனால இது ரெண்டும் சேர்த்து 20 + 25% எவ்வளவு? 45%. அப்போ 45% விருந்தினருக்காகவும் உடைந்து போன முட்டைகளையும் 45% போயிட்டு மீதி 22 முட்டைகள். அப்போ 100% 45% போயிடுச்சு அப்படின்னா மீதி எத்தனை? 55%. அப்போ இந்த 22 முட்டைகள்ங்கிறது எத்தனை சதவீதம்? 55%. அப்போ மொத்த முட்டைகள் எத்தனைன்னு நம்ம பார்க்கணும். அப்போ 55% எத்தனை முட்டைகள்? 22 முட்டைகள். நமக்கு எத்தனை முட்டை தேவை? மொத்த முட்டை எத்தனைன்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ 100% முட்டைகள் எத்தனைன்னு பார்க்கணும். 55% 22 முட்டைகள், 100% எத்தனை முட்டைகள்னா நம்ம பார்க்கணும். அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ 100 × 22 / 55. இப்போ கேன்சல் பண்ணிங்கன்னா 2 11 22, 5 11 55. இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணிங்கன்னா 25 100, மீதி 20 × 2 40. அப்போ மொத்த முட்டைகள் எத்தனை? 40 முட்டைகள். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். TNPSC 2023 மற்றும் 24 கேட்கப்பட்ட மேத்ஸ் கொஸ்டின் PDF வந்து உங்களுக்கு Veera Theeran TNPSCங்கிற Telegram லிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Tamil ilakkanam வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அது வந்து TAT TNPSCங்கிற சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்கும் கீழே கொடுத்துருக்கேன். அதை இது கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.